இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது the most important thing புக்கோட சாப்டர் 6. மற்ற சாப்டர்லாம் வேறு வேறு வீடியோவில் தனியாக இருக்குது, அதை பார்த்துக்கலாம். இந்த சாப்டர் 6ஓட டைட்டில் ரெக்கக்னைசிங் ரிஸ்க். நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணுறது எதுக்காக? ரிட்டர்ன் ஜென்ரேட் பண்ணுறதுக்காக. நீங்கள் ரிட்டர்ன் ஜென்ரேட் பண்ணும்போது சைடில் பண்ண வேண்டிய முக்கியமான விஷயம் ரிஸ்க்கை கண்ட்ரோல் பண்ணுறது. அப்படி நீங்கள் ரிஸ்க் கண்ட்ரோல் பண்ணணும்னா முதல்ல என்ன ரிஸ்க் இருக்குங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கணும். ரிஸ்க்குன்னா நீங்கள் நினைக்கிற மாதிரி ஒரு அவுட்கம் வராமல் வேற ஒரு அவுட்கம் வந்துச்சுன்னா அதனால உங்களுக்கு ஒரு பர்மனன்ட் லாஸ்ட் கேஷ் பணம் இழப்பு வரும்னா அதான் ரிஸ்க் இன்வெஸ்ட்மெண்ட்டை பொறுத்த வரைக்கும். அந்த ரிஸ்கில் ஃபஸ்ட்டு முக்கியமான ஸ்டெப் ரெக்கக்னைசிங் ரிஸ்க். இந்த ரிஸ்க் எப்படி ரெக்கக்னைஸ் பண்ணுவாங்க? ரிஸ்கோட ஸ்டார்டிங் பாயிண்ட் என்ன? எப்போ மார்க்கெட் புல்லிஷாக இருக்கோ, எப்போ ப்ரைஸ் எல்லாம் ரொம்ப ஜாஸ்தியாக போயிடுச்சோ, எல்லாரும் ரொம்ப நல்ல ஆப்டிமிசம், எல்லாம் நல்லா இருக்குங்கிற ஆப்டிமிசமில் இருக்காங்களோ, அங்கே தான் ரிஸ்க் ஸ்டார்ட் ஆகுது. உங்கள் லெவலில் இன்வெஸ்ட்மெண்ட்டில் ஃபஸ்ட்டு ரிஸ்க் வந்து ஹையர் ப்ரைஸ்க்கு வாங்குறது. அவர் ஏற்கனவே முன்னாடி சொன்னது தான். வேல்யூ இன்வெஸ்டிங்கில் ப்ரைஸ் லோவாக வாங்கணும் வேல்யூவை விட. நீங்கள் எப்போ லோவராக வாங்குறீங்களோ well bought is well sold, அவ்வளோதான். வெல் பாட் பண்ணிட்டீங்கனாலே நீங்கள் விற்கிறத பற்றி கவலைப்பட தேவையில்லை. யூஸ்வலாக நார்மல் இன்வெஸ்டர்ஸ் எப்படி இருக்குன்னு திங்க் பண்ணுவாங்கன்னா, ரிஸ்க் அதிகமாச்சுன்னா ரிட்டர்ன் அதிகமாகும்னு திங்க் பண்ணுவாங்க. ரியாலிட்டியாக மார்க்கெட்டில் என்ன ஆகும்னா ரிஸ்க் அதிகமாக ஆக ரிட்டர்ன் கம்மியாகிட்டே போகும். இந்த மாதிரி ஒரு ஆப்டிமிஸ்டிக் சுச்சுவேஷனில் மார்க்கெட் பயங்கரமாக பெண்டுலம் ஸ்விங் ஆகும்போது இந்த ப்ரைஸ் வேல்யூ ரிலேஷன்ஷிப் கம்ப்ளீட்டாக ஸ்பாயில் ஆகிடும் ஓவர் ஆப்டிமிசமில். அந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷன் வந்து பயங்கர ரிஸ்க்கான பொசிஷன். அந்த ரிஸ்கில் யூஸ்வலாக எல்லாரும் என்ன சொல்லுவாங்கன்னா, இதெல்லாம் இன்வெஸ்ட்மெண்ட்ல ரிஸ்கே இல்லை அப்படிங்கிற மாதிரி சொல்ல ஆரம்பிப்பாங்க. எப்போ இதில் ரிஸ்கே இல்லைன்னு சொல்ல ஆரம்பிப்பாங்களோ அதோட ரிஸ்க் பல மடங்காக பெருசாகிடுச்சுன்னு அர்த்தம். கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இன்வெஸ்ட் பண்ண ஆரம்பிக்கணும். அதுக்கு அடுத்ததான் முக்கியமாக நீங்கள் பார்க்க வேண்டியது என்னென்னா, அந்த ஹையர் ஆப்டிமிசம் சுச்சுவேஷன்லையும் மக்கள் தொடர்ந்து இன்வெஸ்ட் பண்ணிகிட்டே இருப்பாங்க. அவங்க எதுக்காக இன்வெஸ்ட் பண்ணுறாங்கன்னா, அவங்களுக்கு வந்து ஒரு பயம், இதில் பெரிய வாய்ப்பு நம்ம இழந்துருவோமோ அப்படிங்கிற மிஸ்ஸிங் ஆப்பர்ச்சுனிட்டி அப்படிங்கிற ஒரு பயம், ப்ளஸ் கிரீடு, நமக்கு நிறைய கிடைக்குங்கிற பேராசை, இந்த ரெண்டுமே சேர்ந்து மார்க்கெட் ஓவர் ஆப்டிமிசம் மேலே தூக்கிட்டே போகும். அப்படி போகிற நேரத்தில் நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணீங்கன்னா உங்களோட ரிஸ்க் இன்னுமே ஜாஸ்தி ஆகிட்டே போகுதுன்னு அர்த்தம். அதனால மார்க்கெட்டில் ரிஸ்க் இல்லை, இந்த இன்வெஸ்ட்மெண்ட் ரிஸ்க் இல்லை, இந்த அசட் புதுசு இதில் ரிஸ்க் இல்லை அப்படிலாம் சொன்னால் அதை நம்ப தேவையில்லை. ரியாலிட்டியாக இதில் எல்லாத்துலேயுமே ரிஸ்க் இருக்குது. அந்த ரிஸ்கில் நீங்கள் கிளியராக என்ன ரிஸ்க்கு அப்படிங்கிறத கன்சிடர் பண்ணி வாங்கணும். முதல்ல ஏற்கனவே சொன்ன மாதிரி இருக்கிறதுலே பிக்கெஸ்ட் ரிஸ்க் is ஏதோ ஒரு அசட்டுக்கு நீங்கள் ஹையராக ப்ரைஸ் கொடுத்தீங்கன்னா அது பிக்கெஸ்ட் ரிஸ்க்கு. ஒரு நல்ல அசட்டை ரொம்ப அதிகமான வேல்யூ கொடுத்து வாங்கினா அது லாஸ்ட்டில் கொண்டு போய் விட்டுடலாம். ஒரு மோசமான அசட்டை அதோட வேல்யூவோட கம்மியான விலைக்கு வாங்கினீங்கன்னா அதுவும் லாபம் கொடுத்துடலாம். ஸோ என்ன ப்ரைஸ்க்கு நீங்கள் ஒரு அசட்டை வாங்குறீங்கிறது ரொம்ப முக்கியமானது. ஓவர் ஆப்டிமிசம் அந்த மாதிரி இதெல்லாம் வரும்போது கண்டிப்பாக அசட்ஸ் ஹையர் ப்ரைஸில் இருக்கும், உங்களோட லாஸ் ஜூம் ஆகக்கூடிய வாய்ப்பும் நிறைய இருக்குது. நீங்கள் இந்த ஓவர் ஆப்டிமிசம் அப்படிங்கிற சுச்சுவேஷன் எடுக்கும்போது அவர் வந்து ஹவுசிங் பபுள் ஒரு எக்ஸாம்பிளாக சொல்கிறாரு. இந்த ஹவுசிங் பபுள் எப்படி நடந்துச்சுன்னு உங்களுக்கு தெரியணும்னா, நிறைய மக்கள் வந்து யூஎஸ்ல வீடு வாங்க ஆரம்பிக்கிறாங்க. கண்டினியூஸாக ஒன்றுக்கு பல வீடு வாங்க ஆரம்பிக்கிறாங்க. எதுக்காகனா லோனோட வட்டி ரொம்ப கம்மி, வட்டி ரொம்ப ரொம்ப கம்மியாக பணம் கிடைக்குது. எல்லார் மனசுல என்ன நினப்புன்னா வீட்டோட விலை கூடிக்கிட்டே தான் போகும் அப்படிங்கிற நினப்பு. அதனால கடன் வாங்குறாங்க, அந்த கடனை வச்சு வீடை வாங்குறாங்க. இதில் என்ன நடந்திருக்குன்னா, லிவரேஜ் ஃபர்ஸ்ட் இடத்துல கடன் வாங்கியிருக்கீங்க. ரெண்டாவது நீங்கள் அந்த கடனை எங்கே கொண்டு போட்டிருக்கீங்க? இல்லிக்விட் அசட்டில். வீட்டை நினைச்ச உடனே விற்க முடியாது. இது ஓரளவு ஜூம் ஆகிட்டே போக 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 அந்த லெண்டிங்கில் வந்து எல்லா மாதிரி ஆட்களும் வாங்க ஆரம்பிக்கிறாங்க. ஒரு நம்ம இந்த வீடு வாங்குற ஆப்பர்ச்சுனிட்டி மிஸ் பண்ணிடுவோங்கிறதுனால வீட்டோட விலை எல்லாம் கூடிக்கிட்டே போயிட்டு இருக்கு. பட் சர்டன் பாயிண்ட் இது ஸ்டாப் ஆகும் இல்லையா? ஒரு கட்டத்தில் சப்ரைம் லெண்டிங்க்கு அவங்க பணம் கொடுக்காம ஸ்டாப் பண்ணுறாங்க. இதெல்லாம் வர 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 லோன் ரீபேமெண்ட் குறையுது. இதெல்லாம் மாட்டும் போது அதுக்கப்புறம் எல்லாரும் ஒரு இடத்துல வந்து மாட்டினா அந்த வீட்டை லோன் ரீபேமெண்ட் ஆகாமல் இருக்கும்போது மொத்தமாக எல்லா வீடும் ஆப்ஷன்ஸ்க்கு வருது. கம்ப்ளீட்டாக மார்க்கெட் கொலாப்ஸ் ஆயிடுச்சு ஹவுசிங் பபுளில். இது வந்து ரொம்ப இது பார்க்குறதுக்கு சாதாரணமாக தெரியும். எப்போவுமே இந்த லீவரேஜ், ஓவர் ஆப்டிமிசம் இதெல்லாம் வந்து மார்க்கெட்டை எங்கேயோ கொண்டு கவுத்து விட்டுடும். அதனால கொஞ்சம் கவனமாக இருக்கணும். இப்போ அவர் வந்து யூஸ்வலாக ரிட்டர்ன்ஸ் எப்படி இருக்கும், ரிஸ்க் வர்சஸ் ரிட்டர்ன் அப்படிங்கிற ப்ரொஃபைல் வந்து பழைய மார்க்கெட்ல இருந்து உங்களுக்கு இப்போ வரைக்கும் என்ன நடக்குது, எதனால அந்த ரிஸ்க் வருது, ரியல் எஸ்டேட் ரிஸ்க் வந்துச்சுங்கிறத காமிக்கிறாரு. ஸோ யூஸ்வலாக என்ன ஆகும்னா, மணி மார்க்கெட் கவர்மெண்ட் பாண்ட்ஸில் நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணீங்கன்னா ஒரு 4% கிடைக்கும். ஒரு அதோட ட்ரெஷரி வந்து நீங்கள் லைவாக ஒரு வாரம் 2 வாரம் இன்வெஸ்ட் பண்ணும்போது 4% கிடைச்சிச்சுன்னா 5 வருஷம் இன்வெஸ்ட் பண்ணும்போது 5% கிடைக்கும். 10 இயர்ஸ் கவர்மெண்ட் பாண்டில் போட்டிங்கன்னா 7% கிடைக்கும். கவர்மெண்ட் பாண்ட்ஸ்லேருந்து ப்ரைவேட் கார்பரேட் பாண்டு போனீங்கன்னா 7% கிடைக்கும். இதே ஸ்டாக்ல போட்டிங்கன்னா 10%. இது எப்படின்னா, இன்வெஸ்டர்ஸ் வந்து எது சேஃபஸ்ட்டோ அதில் தான் யூஸ்வலாக போவாங்க. எனக்கு வந்து ரொம்ப சேஃபஸ்ட் வேணும்னா இந்த 4% போதும்னு இருந்துப்பாங்க. 4% நல்ல ரிட்டர்ன் தான் அப்படின்னு அவங்க இருந்துக்கிட்டாங்கன்னா it is okay. சிலர் கொஞ்சம் ஹையர் ரிட்டர்ன் இருந்தால் பரவாயில்லன்னு எவ்வளோ யோசிக்கிறாங்களோ அதை பொறுத்து இந்த மேலே போயிட்டே இருப்பாங்க. ஸோ ஹையர் ரிட்டர்ன்ஸில் போகும்போது இது எப்போ எப்படி நடக்கும்னா, இன்வெஸ்டர்ஸ்லாம் ரிஸ்க் அவர்ஸாக இருந்தாங்கன்னா, ரிஸ்க் எடுக்க பெருசாக பயப்பட்டாங்கன்னா இல்லை உங்களுக்கு இப்படி தான் இருக்கும். இப்போ என்ன ஆகுது, இன்வெஸ்டர்ஸ் வந்து இனிஷியலாக கவர்மெண்ட் என்ன பண்ணும், இந்த அவங்களோட பாண்டோட ரேட்டை கீழே கொண்டு வந்துருவாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா கவர்மெண்ட் பாண்டோட ரேட் யூஎஸ்ல 1% அந்த ரேஞ்சில் இருந்துச்சு இடைப்பட்ட பீரியட்ல. அப்படி அது ரொம்ப கம்மியான ரேட்டுக்கு போகும்போது கார்பரேட் பாண்ட் எல்லாமே கீழே வரும். ஆனால் இது கீழே வரும்போது பார்த்தீங்கன்னா அதே ஆங்கிளில் கீழே வராது, கம்ப்ளீட்டாக அந்த ஆங்கிள் டிஸ்டார்ட் ஆகிடும். இதோட அர்த்தம் என்னன்னா, மக்கள் வந்து ரிஸ்க்கை பற்றி முழுசாக புரிஞ்சுக்கல. அவங்க ரிஸ்க்கை பற்றி புரிஞ்சுக்கிட்டு ரிஸ்க் இல்லாத ஜோன்லேயே இருக்க பழகுனாதான் எது ரிஸ்க்கோ அதோட ரிட்டர்ன் ஓரளவுக்கு ஜாஸ்தியாகும். அவங்க இது ரிஸ்க், அவங்களுக்கு வந்து எப்போல்லாம் இது கீழே வருதோ அப்போல்லாம் அவங்க என்ன நினைக்கிறாங்க, இது ரிஸ்க் இல்லைன்னு நினச்சி அதில் இன்வெஸ்ட் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. அது ஒரு இடத்துல அந்த ரிஸ்க் இல்லைன்னு நினச்சி இன்வெஸ்ட் பண்ண இடம் வந்து அவங்க நினச்ச ரிட்டர்ன்ஸை கொடுக்காது, அதில் வந்து மாட்டிக்கும். So risk versus return premium line எப்போல்லாம் கீழே வருதோ அப்போல்லாம் மக்கள் வந்து ரிஸ்க்கை கரெக்டாக எவாலுவேட் பண்ணலன்னு அர்த்தம். ரிஸ்க்கை கரெக்டாக எவாலுவேட் பண்ணலன்னா மார்க்கெட் ஓவர் ஆப்டிமிசமில் இருக்கும். மார்க்கெட் ஓவர் ஆப்டிமிசமில் இருந்துச்சுன்னா அந்த டயத்தில் இன்வெஸ்ட் பண்ணுறதுங்கிறது ஹை ரிஸ்க். வேல்யூ எப்போவுமே பார்க்காம இன்வெஸ்ட் பண்ணிங்கன்னா எங்கேயாவது போய் மாட்டிக்கும். ஸோ இந்த சாப்டரில் அவர் வந்து நீங்கள் எப்போ வாங்கினாலும் உங்களோட ப்ரைஸில் ரொம்ப கேர்ஃபுல்லாக இருங்க. ப்ரைஸில் கேர்ஃபுல்லாக இல்லாட்டா ப்ராப்ளமில் வந்து மாட்டிக்கும். எப்பெல்லாம் கவர்மெண்ட் அவங்களோட சேஃப் இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு இன்ட்ரெஸ்ட் ரேட் ரொம்ப கீழே கொண்டு வராங்களோ அப்போல்லாம் மக்கள் யூஸ்வலாக ஹை ரிட்டர்ன்ஸ் வருதுன்னு சொல்லி ரிஸ்கி அசெட் போவாங்க. அப்படி ரிஸ்கி அசெட் போகும்போது கொஞ்சம் கொஞ்சமாக அவங்க மைண்டில் இது ரிஸ்க் இல்லை அப்படிங்கிற ஒரு சிந்தனை வரும். அது ரிஸ்க் இல்லைங்கிற சிந்தனை வரும்போது அந்த அசெட் வர்ற ரிட்டர்ன்ஸும் ரிஸ்கி அசெட் வர வேண்டிய ரிட்டர்ன்ஸும் குறைஞ்சிரும். அந்த ரிஸ்கி அசெட்டுக்கு வர வேண்டிய ரிட்டர்ன்ஸும் குறைஞ்சிடுச்சுன்னா it means மார்க்கெட்டில் ஓவர் ஆப்டிமிசமில் இருக்காங்க. இந்த டயத்தில் போய் இன்வெஸ்ட் பண்ணீங்கன்னா it's a problem. இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நீங்கள் புரிஞ்சுக்கிட்டு ரிஸ்க்கை கம்ப்ளீட்டாக தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கப்புறம் இன்வெஸ்ட் பண்ணுங்கள். Happy investing.